Hi friends, welcome to RUSICHU SAPDUNGA videos. Videos போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா வியூஸ் போகிறதே இல்லை, லைக்ஸ் வரதே இல்லை. பார்த்துட்டு பார்த்துட்டு லைக்ஸ் போடாமல் போயிடுறாங்க. அதனால் நான் வந்து ஃபுல் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இந்த ரவா புட்டு வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ப்ரைட்டாக சூப்பராக இருந்துச்சு. அதை எனக்கு டெலீட் பண்ண மனசு இல்லை. அதனால் ஃபுல் வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு போட்டாச்சு. ஒரு கப் ரவா, 4 பேர்த்துக்கு ஒரு கப் ரவா எடுத்திருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப் ரவா எடுத்திருக்கேன், சரியாக இருக்கும். ரவா வந்து நம்ம கேசரிக்கு பண்ணுற மாதிரி, அப்புறம் உப்புமாவுக்கு நம்ம இது பண்ணுற மாதிரி, இதில் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் ஹீட் பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் வர அளவுக்கு பண்ணக்கூடாது. லைட்டாக ரவா சூடானால் போதும். லைட்டாக நான் ரவாவை தொட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக சூடானால் போதும். அவ்வளோதான், லைட்டாக பண்ணால் போதும், ரொம்ப வேண்டாம். இந்த அளவுக்கு சூடானால் போதும். இதோட அரை மூடி தேங்காய், 7 ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காய் வாசனை பிடிக்காதவங்க ஒரு 5 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதை மிக்சியில் அடித்து வச்சுக்கலாம். சுடுதண்ணி லைட்டாக வந்து வார்ம் வாட்டர் அந்த நம்ம ரவாவில் இதோட ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா இது மாதிரி நம்ம உதுத்து விட்டுக்கலாம். இது மாதிரி உதுத்து விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நல்லா கொஞ்சம் கட்டி இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம உதுத்து விட்ருங்க. இதை நம்ம எப்படி இட்லி பாத்திரத்தில் எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரியே ஒரு 5 மினிட்ஸ் 7 மினிட்ஸ் வச்சு வேக வச்சு எடுத்துட வேண்டியதுதான். அந்த நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கையில் ஒட்டாது. அதுதான் பதம், அவ்வளோதான். வேக வச்சு எடுத்துட வேண்டியதான். மற்ற புட்டை விட இந்த புட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கேழ்வரகு புட்டு, கம்பு புட்டு, பச்சரிசி மாவு புட்டு, எல்லா புட்டும் நம்ம செஞ்சுருக்கோம். நம்மளோட இதுலேயும் போட்டிருக்கோம், நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இந்த புட்டு வந்து டேஸ்ட் வந்து நானும் ஃபஸ்ட் டைம் தான் பண்ணேன், சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆவியில் வேக வச்ச புட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமேட்டுக்கு அதை வந்து நீங்கள் இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு நல்லா உதுத்து விட்ருங்க. கையில் இது மாதிரி நல்லா உதுத்து விட்ருங்க. கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். மற்ற புட்டிலலாம் இந்த வேலை நம்மளுக்கு இருக்காது. இந்த புட்டில் வந்து நம்ம கையில் வச்சு இப்படி உதுத்து விடணும், கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்கும். ஆனால் அதை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கிறப்ப இது மாதிரி வேலையெல்லாம் செய்கிறதுல தப்பே இல்லை. செய்யலாம். ஏன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குல்ல, அது நல்லா செய்யலாம். சாப்பாடு தானேங்க உலகமே, வாழ்க்கையே. சாப்பாடுக்கு மிஞ்சி என்ன இருக்குது? அவ்வளோதான். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து புட்டை உதுத்து விட்ருங்க. நல்லா இது மாதிரி உதுத்து விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய், ஏலக்காய் இதெல்லாம் நம்ம அதோடு சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். தேங்காய் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய், ஏலக்காய் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதோட நீங்கள் கேரளா ஸ்டைலெல்லாம் பார்த்திங்கன்னா வாழைப்பழம் கூட வச்சு சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து அதோட கொஞ்சம் பால் லைட்டாக ட்ரையாக இருக்குதுன்னு பால் ஊற்றி சாப்பிடுவாங்க. என் சின்ன பையன்லாம் கொஞ்சம் பால் ஆட் பண்ணி தான் சாப்பிட்டான். வந்து ஆனால் ட்ரையாக சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் அது மாதிரி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். வந்து இதோட சுகர் சேர்த்துருக்கேன். 1 கப் ரவைனா 3/4 கப் சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் இருக்கிறவங்க, உடம்புல சுகர் இருக்கிறவங்க அரை கப் சேர்த்துக்கோங்க. கம்மியாக சுகர் சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை பெஸ்ட்டு. என் பசங்க நாட்டு சக்கரை பிடிக்காதவங்களுக்கு, அதனால் நான் சேர்க்கலை. உங்களுக்கு நாட்டு சக்கரை ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அது உடம்புக்கு நல்லதும் கூட இல்லையா, அதனால் அதை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கோங்க. எப்பயும் நம்ம ஸ்வீட்டில் கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு சேர்க்குறது வந்து கூடுதல் சுவை இருக்கும். ஸ்வீட்டுக்கு அது ஒரு தனி சுவையை கொடுக்கும். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த தேங்காய், ஏலக்காய், அப்புறம் ரவை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பியூட்டி டிப்ஸ் ஒன்றே ஒன்று என்னென்னா, டெய்லி நீங்கள் ஃபேஸில் குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பால் கொஞ்சம் தேன் ரெண்டையும் சேர்த்துட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா ஃபேஸ் நல்லா ஷைனிங்காக சுருக்கமே இல்லாமல் சூப்பராக இருக்கும். இப்போது இந்த கரண்டியால் 2 கரண்டி நெய் சேர்த்துருக்கேன். நெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா தான் புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கம்மியாக உங்களுக்கு கொலஸ்ட்ரால் வேணான்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஆனால் வந்து கொஞ்சம் புட்டுக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட முந்திரி பருப்பை போட்டு அதையும் லைட்டாக பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த நெய்யோட மணம், முந்திரி பருப்பு எல்லாம் சேர்ந்து அந்த ரவாவோட மிக்ஸ் ஆகிறப்ப சூப்பராக அந்த மணமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாலக்காடு ரவா புட்டு இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ முந்திரி பருப்பை வறுத்தாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த புட்டில் இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பாலக்காடு ரவா புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை பார்த்துட்டு லைக் போடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எஸ்கேப் ஆயிடாதீங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.